கமரவலை சட்டமன்ற தொகுதி நாமக்கல் மேற்கு மாவட்டம் செயற்குழு உறுப்பினர் டேக்ரி சதீஷ் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு அதை அந்த ஒட்டி இப்போ நாமக்கலுக்கு வருகிற சனிக்கிழம அன்றைக்கி வராரு அன்னைக்கு வர்றதை ஒட்டி தோழர்களுக்கு தண்ணி த தாகத்தை தீக்கிற மாதிரி இங்கே நம்ம குமரவலை சட்டமன்ற தொகுதி மூலிமா பத்தாயிரம் வாட்டர் பாட்டில் நாங்கள் அங்கே கொண்டு போய் தோண்டர்களுக்கு தரோம் அது மட்டும் இல்லை பல்வேறு இடங்களில் கட் அவுட்ரு குமரானி சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே கட்ட ஓட்ரு அது இல்லாமல் அங்கே வர்றதே கட்டவுட்ரு மக்களுக்கு எந்த ஒரு இடையூரும் இல்லாமல் ஆம்புலன்ஸ் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள் இதை வந்து தளபதி வர்றத ரொம்ப உற்சாகமாக திருவிழா மாதிரி கொண்டாடுற மாதிரி எங்களுக்கு அங்கே தான் வராரு ஆனால் இங்கே சட்டமன்ற தொகுதியிலேயும் திருவிழா மாதிரி கொண்டாடுற மாதிரி ரொம்ப சிறப்பாக எல்லோரும் வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு எதுவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது கண்டிப்பாக தளபதி சொன்ன மாதிரி வரலாறு திரும்புகிற மாதிரி இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வரலாறு திரும்பும் வரலாறு வரும்போது இன்னும் நாங்கள் உற்சாகமாக தமிழ்நாட்டில் இன்னும் அவர் வேற லெவலில் கொண்டாடுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறோம் காலையில் சனிக்கிழமைக்கு காலையில் ஏற்றிட்டு போய் அங்கே தளபதி வர நேரத்தில் அவர் வர வரைக்கும் மக்களுக்கு தேவையான அளவுக்கு இங்க மட்டும் இல்ல எல்லா தொகுதியிலிருந்து வாட்டர் பாட்டில் தராங்க எல்லா தொகுதியும் சேர்ந்து மொத்தங்க மக்களுக்கு தாகத்தை தாக்கத்தை தீக்கிற மாதிரி எல்லா தொகுதியிலிருந்துமே பதினோரு மா அங்க ஒரு டைம் சொல்லி இருக்க டைமுக்குள்ள கூட்ட நெரிசல அவங்க தாங்க முடியாத நிலையில இருக்கும்போது போது அந்த தண்ணி தாக்கத்தை தீக்கிறக்காக இங்க இருந்து எல்லாமே சனிக்கிழமை போய் போயிருக்கி சனிக்கிழமை காலையில இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும் தளபதிக்குன்னு நீங்க கேட்டாவே தொகுதியிலிருந்து எவ்வளவு பேர்னு சொல்லவா முடியும் நீங்க தான் வர மாவட்டத்துல எல்லாம் கூட்டத்தை பாக்குறீங்க எல்லா மாவட்டத்தூட இங்கே மிகப்பெரிய அதிகமாக கூட்டம் போகும் எங்களுக்கு தெரியும் கொமராபாளையம் சட்டமன்ற தொகுதி இடி மூலங்க இங்கே கண்டிப்பாக மக்கள் கூட்டம் நாங்கள் நினைக்காத அளவுக்கு அங்கே கூட்டிட்டு போய் கூட்டிகிட்டு போறதுல அவங்களாவே தன்னெழுச்சியாவே பெண்கள் கூட்டமும் ஃபேமிலியாகவும் குழந்தையாகவும் எல்லாம் போகிறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறாங்க வரக்கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமான்னு ஒரு கேள்வி எழுப்பிகிட்டே இருக்கிறாங்க எல்லா இடத்துக்கும் வரக்கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதுல வரக்கூட்டம் அத்தனையும் ஓட்டு போடுங்கிறது தான் உண்மையான உண்மை அவங்களுக்கு வந்து இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கறக்காக வ அர இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரும் இது கூட்டம் எல்லாம் ஓட்டா ஓட்டாமருமாங்கிறாங்க அங்கே நிற்கிற கூட்டத்தை பார்த்து பதிந்துகிட்டு தான் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக அது ஓட்டா மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தளபதி தான் சிஎம் தளபதி தான் உட்கார போறாரு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும் இந்த கூட்டமெல்லாம் தான் எம்ஜிஆர் இருந்த காலத்துலையும் எம்ஜிஆர் வந்த காலத்திலையும் அப்போ இருந்த அரசியல்வாதிகள் என்ன பேசுனாங்க அப்புடின்னா படிக்காத கூட்டம் போய் நின்றுட்டு இருக்குது ரசிகர் பின்னாடி அப்படின்னு பேசுனாங்க ஆனால் நாங்கள் அப்படி அப்படின்னு அப்படி நின்னவீங்க தான் எம்ஜிஆரையும் கொண்டு வந்து நிற்க வச்சாங்க அதே இப்போ வந்து படித்த கூட்டம் அப்போ படிப்பறிவு உள்ள கூட்டம் இப்போ போயிட்டு இருக்கு கண்டிப்பாக இதை எல்லாத்தையும் திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த கூட்டம் கண்டிப்பாக இந்த இளைஞர்கள் கூட்டம் அவனுக்கு என்னங்கிறத பதில் சொல்லணும் கண்டிப்பாக தளபதி சீட்ல கூறுவார்